இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்னேகா தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்னேகா மட்டும்தான். ஸ்னேகா தான் இப்படி ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எப்படியோ ஸ்னேகா வந்து மோப்பம் முடிச்சிட்டாங்க. இங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, அதாவது மகாலட்சுமி சிந்து அடிச்சாங்க அப்படின்ற சம்பவம் அவங்களுக்கு தெரிய வர இதை வச்சு எப்படா அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை கொண்டு வரலாம், ஏன்னா ஆல்ரெடி சிவாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து சிவா எப்படி வெளியே வர போறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கே தெரியல. ஏன்னா இன்னும் பிளான் போட்டு அவர் எதுவுமே யோசிக்கல. அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை இப்போ என்ன ஆகும் நினைக்கிறீங்க? ஸ்னேகா இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அப்போ மகாலட்சுமிக்கு என்ன தெரியும், சிந்து தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அப்போ இதே விஷயத்த வீட்டுல ஃபுல்லா எல்லாத்துலயும் சொல்லிடுவாங்க, சிந்து தான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா சிந்து அப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கவே மாட்டாங்க. சோ அதனால இப்ப சிந்து பேரும் கெட்டு போகும். ஆனா உண்மையை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க வச்சுக்கோங்களேன். இதுக்கிடையில மகாலட்சுமிக்கு சிந்து மேல கோவம் இன்னும் அதிகமாகும். இவ இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டாளா, என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்து என்ன அரெஸ்ட் பண்ற அளவுக்கு வந்துட்டால, அப்போ அவ தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குருட்டுத்தனமா நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உண்மை என்ன பொய் என்ன அப்படின்னு சொல்லி எதுவுமே விசாரிக்க மாட்டாங்க. குருட்டுத்தனமா கண்டிப்பா சிந்து அப்படி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதுதாங்க இப்போ நாளைக்கான பிரச்சனை. ஆனா நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா சிவாக்கு தெரியும் கண்டிப்பா சிந்து இப்படி விஷயத்த செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தும் சிவா கிட்ட சொல்லுவாங்க, இல்லங்க சாரே நான் எதுவுமே பண்ணல சாரே, எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது சாரே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அடுத்து சிவா பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நேரடியா வந்து சிந்துவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்ல நேரடியா சிந்துவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு அப்படின்ற ஒரு டாக் வரும். அப்ப சிவா என்ன சொல்லுவார் அப்படின்னா, அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள நேர்ல வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் பிரச்சனை பண்ணுவாரு. அப்புறம் போலீஸ்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்னேகா வருவாங்க. ஏன் சமூகத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, யாரு வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, சமூகத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அது நீ நானும் போட்டி போட்டு நிக்கிறதுக்கு பதில் யாராவது ஒரு முன்னாடி இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்க நல்லா இருக்கும்ல, அந்த ஸ்டெப்பை நான் வச்சிருக்கேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஸ்னேகா சொல்லுவாங்க. சோ இவங்க பிளான் பண்ணி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிடும். அப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து நம்ம சிந்து பேசுவாங்க, இங்க பாருங்க நான் தான் சிந்து, ஆக்சுவலி நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், நானே எங்க அத்தை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, இவங்க யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ ஸ்னேகாக்கு வேற வழியே கிடையாது, கம்ப்ளைண்ட் வந்து வாபஸ் வாங்கணும். அது பிரச்சனை இல்லாம உடனே முடியிற மாதிரி தான் சிவாவும் செய்வாரு. சோ எல்லாமே பக்காவா முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன், அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இனி அடுத்தடுத்து நடக்க போற சம்பவங்கள் தான் முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா இனி அடுத்தடுத்து நடக்கிற சூப்பரான சம்பவங்கள் இருக்குது, நம்ம எதிர்பார்க்காத சம்பவங்கள், எதிர்பார்க்காத ஆச்சரியங்கள்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இனிமே தாங்க சீரியல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுது. ஸ்னேகா வந்து தேவையில்லாம சிவாவை பகச்சி சிந்துவுக்கு எதிரியாகி நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சிந்துவும் களத்துல இறங்க போறாங்க. இங்க நம்ம சிவாக்கு ஆதரவா தான் இந்த தப்பை பண்ணல அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல சிவாவை விட சிந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. எப்படியாவது சிவா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சு இந்த ஊருக்கு முன்னாடி அவரை நிறுத்தணும், அவர் எந்த தப்பும் பண்ணாதவர் அப்படின்றத இந்த ஊருக்கு உலகத்துக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மும்முரமாவும் அவங்க ஆர்வமாவும் இருக்காங்க. ஸோ அவங்க நிச்சயமா அந்த விஷயத்தை பண்ணி முடிப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்க போது. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.